இது யாருமே சொல்லாத கதை, மிக பிரம்மாண்டமான கதை. அதாவது என்ன கதைனா, ஆனால் கதை கேட்டுட்டு நீங்கள் யோசிக்கணும். ஒரு ஆயா ஒரு ஊரில் ஒரு வில்லேஜ், ஒரு குக்கிராமம், குக்கிராமம்னாலும் வில்லேஜ்னாலும் ஒன்று தான். அங்கே ஒரு ஆயா மரத்தடியில் வடை சுட்டுன்னு இருந்தது. உளுத்த வடை, மசால் வடை, கீரை வடை, போண்டா எல்லாம் சுட்டுன்னு இருந்தது. வடை சுட்டுட்டு இருக்கும்போது காட்டு வழியாக வந்த நரி பசியால் உள்ள ஊருக்குள்ளே வந்தது. ஆயா வடை சுடுறதை பார்த்துட்டு எனக்கு வடை கிடைக்குமா அப்படின்னு கேட்டுது. ஆ, நீ வந்து நல்ல விலங்கு இல்லை, உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு ஆயா. அப்போ மரத்து மேலே அபரிதாபமாக அங்கே உக்காந்துக்கிச்சு. அப்போது மரம் தூரத்துலேருந்து ரெண்டு காக்கா பறந்து வந்து அந்த ஆயா வடை சுட்டுங்கிற மரத்தடி மேலே கிளையில உக்காந்துது. ஒன்று கருப்பு காக்கா, ஒன்று வெள்ளை காக்கா. கருப்பு காக்கா வெள்ளை காக்கானாலே உங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பு வரும். வெள்ளை காக்கா பற்றி எல்லாருக்கும் தெரியும். நான் ரெண்டு ரெண்டு காக்காவும் அப்படி இப்படின்னு ஆயாவை பார்த்துட்டு இருந்ததுங்களாம். ஆயாவும் சரி நம்ம மொதல் போனி காக்கா வச்சா மூதூதியர்கள் முன்னோர்களுக்கு வச்ச மாதிரி சொல்லுவாங்க. அதனால் காக்காய்க்கு ரெண்டு வடை போட்டுது. ரெண்டு வெள்ளை காக்காவும் கருப்பு காக்காவும் ஆளுக்கு ஒரு வடை எடுத்துன்னு போய் கிளையில உட்காந்துக்கிச்சு. நரி பசியால் வாடி போய் பரிதாபமாக அதுங்களை பார்த்துட்டு இருந்தது. வெள்ளை காக்கா என்ன நிறைய சாப்பிட்டியான்னு கேட்டேன். என்னால் முடியல சாப்பிடல தான், நீ பார்க்கறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்கிறியே, ஒரு பாட்டு பாடு கான்னு பாடிச்சான். வடையை காலில் வச்சுக்கின்னு. அது என்னடா இது, நம்ம தந்திரம் பழிக்கலையே, சரி இப்போ இவ்வளோ அழகாக பாடுறியே, ஒரு டான்ஸ் ஆடினியே, சிம்ரன் மாதிரி இருக்கிறேன்னு. உடனே காக்கா என்ன பண்ணிச்சான், வடையை எடுத்து வாயில் வச்சுக்கின்னு டான்ஸ் ஆடிச்சான். அப்போ கூட வடை கீழே ஒரு பாட்டும் பாடின்னு ஒரு ஆட்டமும் ஆட அடிச்சான். என்ன பண்ணிச்சான், வடையை சாப்பிட்டு முடிச்சுட்டு பாட்டு பாடின்னு காக்கா வந்து பாய் சொல்லிட்டு போயிடுச்சான். இதுக்கிட்ட வந்து வாங்கவே முடியல சொல்லிட்டு கருப்பு காக்காவை என்ன நிறையாரே என்ன இந்த பக்கம் அப்படின்னு. அது வெள்ளையாக இருந்தாலும் நான் சும்மா சொன்னேன், கருப்பாக இருந்தாலும் நீ தான் கலையாக இருக்கிற அப்படின்னுச்சான். என்ன என்கிட்ட என்ன வேணும் உனக்குன்னு, நீயும் ஒரு பாட்டு பாடுச்சான். அது அந்த என்ன பண்ணிச்சான், அதே மாதிரியே வடையை வாயில் சாப்பிட்டு இருந்ததுல நீ அதை விட அழகாக இருக்குன்னு சொன்னேன்னா மெய் மருந்து கான்னு படித்தான். பாரு, வாயிலேருந்து வடை கீழே விழுந்துச்சான். நிறைய எடுத்துன்னு ஓடி போயிடுச்சான். அது கருப்பு காக்கா ஏமாந்து போச்சான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அங்கே பாரு வெள்ளை காக்கா பறக்குது பாரு அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லோரும் நம்புகிறோம்ல. ஏன்னா அது புத்திசாலியாக இருக்குது. அதனால நம்மளை ஏமாத்தலை, நம்ம புத்திசாலியாக நினச்சி தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிது. நம்ம வெள்ளை காக்கா பறந்தா நம்ம ஆமான்னு சொல்கிறோம். ஆனால் உண்மை அது கிடையாது. நான் கொஞ்சம் லேட்டாக சொன்னேன். என்ஜாய்.